ஒரு குழந்தை பிறந்ததுமே அதுக்கு பாதுகாப்பு தேவைப்படுகிறது. அப்புறம் அதற்கு ஓரளவுக்கு சுதந்திரம் தேவைப்படுகிறது. மூன்றாவது, ஒரு குழந்தைக்கு அன்பு தேவைப்படுகிறது. ஒரு அம்மா அப்பா குழந்தை பிறந்ததுமே தானாகவே அவங்களுக்கு அன்புலாம் வந்துடும். ஆகவே எல்லா அம்மா அப்பாவுக்கும் அன்பு இருக்குது. சில ஹார்மோன் அவங்க உடம்புல சுரக்குது குழந்தை பிறந்ததுமே. ஒரு பெண்ணுக்கு அவங்க உடம்புல ஆக்சிடாசின், புரோலாக்டின், அது இல்லாம ப்ராஜெஸ்ட்ரன், இந்த சுரப்பி நீர்கள் சுரக்கின்றன. ஒரு ஆணுக்கு தான் அப்பாவாயிட்டோம் அப்படின்னு தெரிஞ்ச உடனே அவருடைய உடலிலே வாசோபிரசின் என்ற ஒரு சுரப்பி நீர் சுரக்குது. இந்த ஹார்மோன்ஸ் என்ன செய்யுது? அவர்களுக்குள்ளே ஒரு பிணைப்பை ஏற்படுத்துகிறது. அந்த குழந்தைய தன்னுடைய உயிரை கொடுத்தாவது காப்பாற்ற வேண்டும் என்ற அந்த நிலையை அவர்கள் அடைகிறார்கள். அதே மாதிரி கணவன் மனைவி அவர்கள் இருவரும் அன்பால் இணைக்கப்படுகிறார்கள். அப்ப நம்ம நினைக்கிறோம், சரி அப்பா அம்மா அன்பு தானே காட்டுறாங்க குழந்தைக்குன்னு. ஆனால் குழந்தை புரிஞ்சுக்கிற மாதிரி அன்பு காட்ட வேண்டும். இதுல தான் ஒரு சிக்கல் இருக்கிறது. ஒரு குழந்தை பிறந்ததிலிருந்து அது அன்பை எவ்வாறு புரிஞ்சுக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, 5 வித அன்பு. அது வளர வளர அது அன்பை புரிந்து கொள்ளும் தன்மை மாறிக்கிட்டே வரும்.